ஹாய்! நேற்று ஈவினிங் நல்லபடியாக பரணி தீபம்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு உட்காந்து இருந்தேன் கொஞ்சம் நேரம். உட்காந்தோடனே பசங்க என்னம்மா சாப்பாடு நைட்டு அப்படின்னு அப்படியே மெதுவாக ஆரம்பித்தானுங்க. என்னடா இது ஆரம்பிக்கிறானுங்களே அப்படின்னு யோசனையிலே நினச்சிட்டு, தோசை தான்ப்பா அப்படின்னா, தோசைன்னா எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு வெளியில் சாப்பாடு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணானுங்க. சரி ஓகே அப்படின்னா போய் ஏதாச்சும் வாங்கிக்கோங்க அப்படின்னா, புரோட்டா வாங்கிக்கிறோம் அப்படின்னானுங்க. சரி ஓகே, 8 மணிக்கு மேலே நான் விளக்கெல்லாம் குளிர வச்ச பிறகு தான் போய் வாங்கிக்கணும் அப்படின்னு அது ஒரு கண்டிஷன் போட்டிருந்தேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேலா போய் 8 மணிக்கு மேலே போய் புரோட்டா வாங்கிட்டு வந்து பசங்க சாப்பிட்டுச்சுங்க. நான் தோசையும் தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டேன். பிள்ளைங்க ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இந்த அதுங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம சாமி கும்பிட்றோம், அது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு இதில் எல்லாமே எனக்கு சாப்பாடு வேணும் வேணும்னு. சரி ஓகே போ, பசங்களுக்கு இல்லாமல் அப்புறம் என்ன நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மட்டும் வாங்கிக்க சொல்லி அப்புறம் இப்போ பசங்க சாப்பிட்டுச்சுங்க. இன்றைக்கி காலம்பற அதனால் என்னென்னா நான் நேரமாக எந்திரிச்சு வீடு வாசல்லாம் தொடச்சி கிடச்சி விட்டுட்டு அப்புறமேலாம் சாமி கும்பிட்டேன்.